சட்டமன்ற உறுப்பினர் 5 பேர் குறைஞ்சபட்சம், நான் சொல்றது 50 பேர் வரைக்கும் நமக்கு செல்வாக்கு இருக்கு. 50 தொகுதிகளில் 5 பேர் குறைஞ்சபட்சம் 10%, 5 பேராவது சட்டமன்றத்துக்கு நம்ம போய் ஆகணும். அதற்கான வேலைகளை நீங்கள் செய்யணும். ஒன்றுமே வேணாம். ஒன்றிய செயலாளர் பாஸ்கர் இருக்காரு, மதுராந்தகம் ஒன்றிய செயலாளர் பாஸ்கர், இன்னொரு பாஸ்கர் இருக்காரு, காட்டாங்குளத்தூர் ஒன்றிய செயலாளர் தம்பி குமார் இருக்காப்புல, அண்ணன் அமைப்பு செயலாளர் அப்படியே பயங்கரமான ஆள் ஏழுமலை. இவ்வளோ கூட்டம் போனதுக்கு காரணமே நான் இல்லை, எல்லா பொறுப்பும் அண்ணன் ஏழுமலைக்கு தான். ஏன்னா இந்த கூட்டத்தெல்லாம் கூட்டி எல்லாருடைய தொடர்பை ஏற்படுத்தி நான் ப்ரெஷர் கொடுத்தேன். ஆனால் வந்து ராவு பகல் தெரியாமலாம் ஃபோன் அடிப்பார், அவரு சளைக்காமல் ஃபோன் அடிப்பார். அடுத்து இவர் அன்பு சகோதரர் கனகராஜ், இவரை மாதிரி ஆளுங்களாம் நம்ம யாதவ சமுதாயத்துக்கு வேணும் கண்டிப்பாக. நான் ஒரு வார்த்தை தான் சொன்னேன், திருக்கழுக்குன்றத்தில் ஒன்றியத்தில் ஒரு மீட்டிங் போடணும் கண்டிப்பாக நம்ம யாதவர் கூட்டம். அதெல்லாம் நான் பண்ணிடலாம், கொடியேற்றிடலாம், எல்லாம் ஈஸியாக சொல்லிட்டார். அதாவது நம்ம சொல்லும்போது அதெல்லாம் எப்படி நடக்கும், அதெல்லாம் எப்படி பண்ணுறது, எல்லாம் ஒன்று சேருவாங்களா, அந்த மாதிரி நெகட்டிவாக பேசுகிறவங்ககிட்ட தயவு செய்து பேசவே பேசாதீங்க. நம்மால் இருந்தாலும் சரி தான், நெகட்டிவாக எவன் பேசுகிறோம், அதெல்லாம் முடியுமா, என்ன பண்ணுறது, யாரை சேர்க்கறது, யாரை போய் கூப்பிடுறது, அப்படிலாம் இல்லை. எடுத்தவனே சொல்ல சொன்னாரு. அவரோட பையன் நிச்சயதார்த்தம் தான் வந்து நாங்கள் மீட் பண்ணுறோம் கையில் நிற்கும் போது. அப்போ தான் சொல்கிறார், பண்ணிடலாம்ண்ணா, பண்ணிடலாம், கொடி ஏற்றிடலாம், எல்லாம் பண்ணிடலாம், எல்லாம் நம்ம ஆளாக இருக்காங்க, எல்லாரையும் நான் கூட்டிடலாம். அந்த பாசிட்டிவ் எனர்ஜி வேணும், அந்த பாசிட்டிவ் பேச்சு வேணும், அதுதான் நம்மளை உயர்த்தும் சொன்னார். உடனே ஏழுமலை அண்ணனை லிங்க் கொடுத்தார், உடனே பாஸ்கரை கொடுத்தார், எல்லாமே அவர் தான் கொடுத்தார் லிங்க். அவருக்கு இந்த நேரத்தில் எல்லாரும் சேர்த்து ஒரு கைத்தட்டி கொடுப்போம். இந்த ஹாலை ஏற்படுத்துனதும், இந்த ஹாலை புக் பண்ணி அவருக்கு அவரோட கிளைண்ட் ஆகுது இந்த ஓனர், அந்த ஏற்படுத்துனதும், அந்த மத்தியான உணவுக்கு நமக்கு ஏற்பாடு பண்ணதும் அவர், நம்ம தம்பி பாஸ்கர் எல்லாம் சேர்ந்து கனகராஜையும் தம்பி பாஸ்கரும் அவரு நம்ம இவர் அண்ணனை மறக்கவே முடியாது. கோபால் கடும்பாடி ஒன்றியத்தினுடைய திருக்கழுக்குன்றம் ஒன்றியத்தினுடைய தலைவர் அண்ணன் கடும்பாடி ஒன்றியத்தினுடைய தலைவர் அண்ணன் கடும்பாடி இவர் கோபால் அண்ணனை வந்து மறக்கவே முடியாது. ராத்திரி பகல் இதுக்கு வேலை பண்ணாங்க ஒரு ஒரு ஊரா. ஆனால் நான் இங்கே இருக்கிறவனா, என்ன அங்கே இருக்கிறவனா, கடும்பாடியில் இருக்கணும், அப்புறம் இங்கே இருக்கிறவனா.